எல்லா விதமான பிரச்சனைகளும், நம்முடைய பிரச்சனையாகட்டும், நம்ம மைண்ட் செட் ஆகட்டும், நம்முடைய வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும், அனைத்துமே எல்லாத்துக்கும் ஒரு ஏழாம் இடம் என்று சொன்னால் அது கம்யூனிகேஷன், ஏழாம் இடம் வெற்றி, உபஜய ஸ்தானம் என்று சொல்றோம் இல்லை. பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் எல்லாமே எதிர்கொண்டு வருவதை அனைத்தையும் தடையான விஷயங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக ஆக்கிட்டு வரார். ஓரளவுக்கு பரவாயில்லை, பரவாயில்லை என்று தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது, இவர் கொடுக்கறது அந்த செலவீனத்தை கொடுக்குற அளவுக்கு தான் நம்மளுக்கு வாய்ப்பில் கொடுத்துருக்காங்க. தாயார் தாயார் வழி வந்த சொந்தங்கள் இனிமேல் நம்மளை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை, நல்லா இருக்கும் ஐயா, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சனி செவ்வாய், அதாவது சனி சுக்கிரன் செவ்வாய் இவங்கெல்லாம் சேர்க்கை பெற்றாலே கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், இந்த நேரத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதும், சூரியன் புதனும் ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டு ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து நேரடி பார்வை பார்க்குறாங்க. அதனால இன்னும் வெற்றி கிடைக்கின்ற பாக்கியம் தொடர்ச்சியாக உங்களுக்கு அரசாங்க தரப்பாகட்டும், அரசியல் தொடர்பாகட்டும், மக்கள் தொடர்பாகட்டும், எதுவாக இருப்பினும் தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்கழி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இந்த சூரியன் இருக்கும் இடம் என்று சொன்னால் அது சூரியன் போன மாதத்தில், அதாவது கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசியில் இருந்தார். இந்த மாதத்தில் அதாவது தனுசில் இடம்பெயர்ந்தால் அதன் பேர், அதாவது தனுசில் இடம்பெறக்கூடிய காலம், அவர் வாழக்கூடிய நேரம், அந்த எல்லாமே தான் மார்கழி மாதம் என்று சொல்கின்றோம். புண்ணிய மாதம் என்று சொன்னால் அது மார்கழி மாதத்தை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு என்னென்ன கொடுக்க போகுதுய்யா? நல்ல மாற்றங்கள் தெரியுமா? யோகங்கள் கிடைக்குமா? தெய்வ வழிபாடு கிடைக்குமா? ஐயா எல்லாமே கிடைக்கின்ற பாக்கியம் பெற போறீங்க இந்த மார்கழி மாதம். ஏன் அதை சொல்றேன்னா, பகவான் சூரிய பகவான் நம்ம ராசிக்கு, அதாவது மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டு நேரடி பார்வை நம்மளை பார்க்கிறார். ஆதவன் ஒருவன் பார்த்தாவே போதாதா? நம் வாழ்க்கை தரம் உயராதா? விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம புதன் பகவான் ஆறாம் இடத்துல விருச்சிக ராசி குருவோட பார்வை வாங்கிட்டு இருக்கார். ஏதோ ஓரளவுக்கு சமாளித்து ஓடிட்டுறீங்க. உடல் உபாதைகள், ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால உடல் உபாதைகள் தொந்தரவு எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம் என்று சொன்னால் அது நம்மளுக்கு மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்தே, அதாவது பனியை கண்டு சூரியன் ஒளியை கண்டு பனி விலகுவது போல் ஒரு மனுஷனுக்கு எப்படி ஆகும்னா, இந்த பனிலாம் எப்படி விலகுன்னா சூரிய ஒளியை கண்டு மொத்தமே அதெல்லாம் விலகி செல்லுமா, இருளே விலகி செல்லும் என்று சொல்றோம் இல்லை. அப்போ நேரடி பார்வை, சூரியனுடைய நேரடி பார்வை நேராக படும் பொழுதெல்லாம் புதனுடைய ஆதிக்கத்துக்குட்பட்டு இருக்கிறக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும், நம்முடைய பிரச்சனையாகட்டும், நம்ம மைண்ட் செட் ஆகட்டும், நம்முடைய வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாகட்டும், அனைத்துமே எல்லாத்துக்கும் ஒரு ஏழாம் இடம் என்று சொன்னால் அது கம்யூனிகேஷன், ஏழாம் இடம் வெற்றி, உபஜய ஸ்தானம் என்று சொல்றோம் இல்லை.
மனைவி ஏழாம் இடம், பார்ட்னர்ஷிப் எல்லாமே நம்மளுக்கு ஏழாம் இடமா இருக்கிறதுல சூரியன் ஆதமன் பெறும் பொழுது நம்முடைய பார்ட்னர்ஷிப் கார்லாம் இது வரைக்கும் மறைந்திருந்தாங்கன்னா அவங்களாம் இனிமேல் கண்ணில் காட்டுவாங்க. எல்லா விதமான வெளியூர் பயணங்களும் வேலை சார்ந்த விஷயங்களும் கைகூடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லா இருக்குதுங்க, பயப்படணும் அவசியமே இல்லை. ஏன்னா முதல் வார்த்தையை தன்னம்பிக்கையும் தைரியம் நாம் கொடுத்தாதான் பின்வரும் காலத்தில் நாம் சொல்லுகின்ற சொல் நம் தன்னம்பிக்கை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக வரும். ஒரு மனுஷனுக்கு முதல்ல எதிரானா தன்னம்பிக்கை வரணும். அந்த மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் நமக்கு சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி. இந்த பிரகாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் நீச்சம் நீச்சகதியிலிருந்து மெதுவாக வெளியே வந்து வெளியே வந்து இந்த பிரகாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நம்மளை நேரடி பார்வையில் பார்க்கறதால இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள், ஒளி உடம்பு உடம்புல இருந்து ஏற்பட்ட பிரச்சனை, மனத்தெளிவில் இருந்து வந்த பிரச்சனை, எது செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருந்தோம் இல்லை, அதெல்லாம் கண்டு அஞ்சிருந்துமே அவை எல்லாம் விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நீங்கள் வெளியே வந்து ஓரளவுக்கு தேஜஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். மார்கழி மாதம் முதல் தேதியிலிருந்தே உங்களுக்கு வெளிப்பாடுகள் நன்றாக இருக்கும் ஐயா, பயப்படணும் அவசியம் இல்லை. இதுவரைக்கும் தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்திருந்தா, ஏன்னா சுக்கிரம் என்று சொல்லக்கூடிய நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி சந்திரன் அங்கே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சகதி பெறுவதும், அதாவது ஒரு இடத்துல வரவு குருதுறானா அதுக்கேற்ற செலவீனமும் நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்து செலவீனங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். வேலை சார்ந்த விஷயமாகட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகளாகட்டும், ஒன் பை ஒன்னு கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி எதனா மாத்திரை வாங்கி போடுற மாதிரி, ஹாஸ்பிட்டல் போக்குவரத்து போகிற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை தரம் ஒரு ஆறு மாத காலங்களாக ஓடிட்டு இருக்கும். இந்த ஆறு மாத காலத்தில் நம்மளுக்கு ரிக்கவர், அதாவது இதுலேருந்து வெளிப்படுவோம்னா இந்த மாதம் முதல் தேதியிலிருந்தே நாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. காரணம், சுக்கிர பகவான் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையா இருங்க சாமி. அந்த ஈடு கொடுக்கின்ற செலவு இனத்துக்கெல்லாம் திருப்பி நம்மளுக்கு ரெக்கவர் பண்ணி திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வர போறாரு. ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துக்கு சனியோட சம்பந்தப்பட போறார். சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் கூடுதல் அனுகூலம் என்று தான் கொடுத்துருக்காங்க. எதிர்கொண்டு தான் பார்க்கக்கூடாது. சேர்க்கும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும், பணவரவு அதிகரிக்கும். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பொறுமையா இருங்க. அதுக்கப்புறம் மேன்மைகள் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்குது. சரியான முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, அதாவது சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் யோகங்களை தரக்கூடிய அளவுக்கு லாபத்தை தருவார். நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் தரும் சுவாமி. ஏன்னா மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு வெளியூர் பயணங்கள், மார்கழி மாதம் தொடக்கத்திலே உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் தொடங்கக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. வருகின்ற காலங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும் ஒரு பதினெட்டு தேதிக்கு அப்புறம். ஏன்னா புதன் பகவான் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து ஏழாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் யோகம் தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம் பெற போறீங்க. வெளியூர் சென்றாலே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நல்ல பார்ட்னர்ஷிப் கார்லாம் நம்மக்கிட்ட வந்து சேர போறாங்க ஐயா. இல்லை இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள், அந்த மாதிரி மகிழ்ச்சியான விஷயங்கள் எதனா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆலய திருப்பணி செய்யறதுக்கான பாக்கியம். இந்த நேரத்தில் உடல் தொந்தரவுலாம் விட்டு விலகுவதற்கான காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. நொந்து நூடுல்ஸ்லாம் ஆனவங்க மொத்த பேரும் உடல் உபாதையில் இருந்தவங்க அனைவரும் ஓரளவுக்கு பதினைஞ்சு தேதிக்கு அப்புறம் உடல் உபாதையில் இருந்த தொந்தரவுகள் முழுவதும் விலகும். இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக விலகு சாமி. ஏன்னா அவர் ஆறாம் இடத்துல செவ்வாய் வீட்டில் இருப்பதால வீடு கொடுத்தனுடைய நிலைமையும் நீச்சகதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும்பொழுதெல்லாம் உடல் தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாக வரப்போது. நல்ல செல்வங்கள் சேரப்போதையா. முக்கியமான தருணம் இந்த நேரத்தில் சனி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம் நம்ம குடும்பத்திலே இல்லறத்துல சுப நிகழ்ச்சிகளோ அது ஆன்மீக பயணங்களாகவும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க நல்ல செல்வங்கள் வரும் ஐயா. பயப்படணும்னு அவசியமே இல்லை. இதுவரைக்கும் இல்லாத ஒரு கூடுதல் அமைப்பெல்லாம் நீங்க பெற போறீங்க ஐயா. அதுவும் இல்லாமல் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான், ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்து அவர் கொடுக்க வேண்டியது நிம்மதி தருணம் என்று சொல்ற மாதிரி வலுவிழந்து காணப்பட்டவன் கூட திருப்பி தூக்கி நிற்க வச்சுட்டு இருக்காரு. ஓரளவுக்கு பரவாயில்லை. பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் எல்லாமே எதிர்கொண்டு வருவதை அனைத்தையும் தடையான விஷயங்கள் அனைத்தையும் பொடி பொடியாக ஆக்கிட்டு வரார். ஓரளவுக்கு பரவாயில்லை, பரவாயில்லை என்று தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது, இவர் கொடுக்கறது அந்த செலவீனத்தை கொடுக்குற அளவுக்கு தான் நம்மளுக்கு வாய்ப்பில் கொடுத்துருக்காங்க. தாயார் தாயார் வழி வந்த சொந்தங்கள் இனிமேல் நம்மளை பாராட்டக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை சொல்ற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் இருக்கும் ஐயா. மன நிம்மதியோடு இருக்க போறீங்க. உடல் நலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு விலகும். உடல் தொந்தரவுலாம் இந்த நேரத்துல விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும் ஐயா. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் இது வரைக்கும் நிலம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அரசாங்க தரப்புல நம்மளுக்கு எதுவும் சரியான முறையில் எதுவும் கிடைக்கலன்னா அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போறோம். காரணம், அந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்படுவதும் நம்ம புதன், அதாவது குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல சம்பந்தப்படும், அவரே தான் பத்தாம் அதிபதியாக வராரு. அந்த இடத்துல சூரிய பகவான் நின்று நேரடி பார்வையாக நம்மளை பார்க்கும்போது அரசு உத்தியோகம் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போறோம். இல்லை அரசு தரப்பு மூலியமாக நாம் அரசியலோ அரசாங்க தரப்புலையோ நம்ம இது வரைக்கும் வேலை செய்யலைன்னா அந்த வேலைகள்லாம் இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தோட நம்ம கிட்ட வரப்போகுது. ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்க, நான் அப்ளிகேஷன்லாம் போட்டு ஒன்றுமே வேலைக்கு ஆகலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்புடைய மாதமாக திகழப்போகிறது. மன நிம்மதியோடு இருக்க போறீங்க. ஓரளவுக்கு உங்களுடைய வேலைகள் அனைத்தும் வெற்றி தரும். ஓரளவுக்குலாம் இல்லைங்க, தொண்ணூத்தொம்போது பாகம் பதினைஞ்சு தேதிக்கு அப்புறம் முழுமையாக வெற்றி தரும். ஏன்னா சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் மக்கள் தொடர்பு ஏற்படும், உங்களுடைய பேச்சு திறமை வெளிக்கொண்டு வரும், இயற்கையான சுபத்துவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நீங்கள் பெற்று என்ன சொல்லுவாங்களா, தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. நீங்கள் கை வைக்கிறடெல்லாம் வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்னஸ் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிறதுங்க. சூப்பர் சூப்பர் என்றே சொல்லுவேன். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையோடு செயல்படுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கின்ற மாதமாகவும் ஆண் அதாவது மாத தொடக்கத்திலே வெளியூர் பயணங்கள் ஒரு மூன்று தினங்கள் அதிகரிக்கும், பிரச்சனைகள் கிடையாது. வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு ஆதாயத்தை தேடித்தரும். நல்லா இருக்கும் ஐயா, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சனி செவ்வாய், அதாவது சனி சுக்கிரன் செவ்வாய் இவங்கெல்லாம் சேர்க்கை பெற்றாலே கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், இந்த நேரத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவதும், சூரியன் புதனும் ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டு ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து நேரடி பார்வை பார்க்குறாங்க. அதனால இன்னும் வெற்றி கிடைக்கின்ற பாக்கியம் தொடர்ச்சியாக உங்களுக்கு அரசாங்க தரப்பாகட்டும், அரசியல் தொடர்பாகட்டும், மக்கள் தொடர்பாகட்டும், எதுவாக இருப்பினும் எல்லாமே வெற்றி தரக்கூடிய அளவுக்கு இலக்கை நோக்கி வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரம் நல்லா இருக்குதுய்யா. வெளியூர் பயணங்கள், கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், நல்ல முன்னேற்றத்தை காணலாம். மகளிர்கள் முக்கியமா மகளிர் சொல்லப்போனால் உங்கள் கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியத்தை நாம் தொடப்போகிறோம். இந்த மாதம் மார்கழி மாதம் இறைவனுடைய மாதம், மதி நிறைந்த நன்னாள். இறைவனை நாம நமச்சிவாயன் என்று சொன்னாலும் சரி, நாராயணன் என்று சொன்னாலும் சரி, ஒன்றுதான். நாம் எடுத்துக்கின்ற பொருள்தான். இந்த மாதம் சரியாக நாம் இறைவனை புதித்தால் போதுமானது. தை மாதம் வருவதற்குள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஏன் சொன்னாங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தை நாம் இறைவனுடைய மாதமாக பாவித்து இருக்கின்ற நாட்களில் இறை நினைப்போட நாம வழிபட்டாலே போதும். ஐயா முருகனா எடுத்துக்கோங்க, விநாயக பெருமானா எடுத்துங்க, சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய நாராயணன் எடுத்தாலும் பரவாயில்ல, நமச்சிவாயன் என்று சொன்னாலும் சரி, இறைவனும் உமையவளையும் நாம் வழிபட்டாலே போதுமானது. தை மாதம் பிறக்கின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல விதமான நாட்களாக அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளையும் கடந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.